ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. கடந்த ஐந்து மாதங்கள் நம்மை விட்டு ஓடோடி போய்விட்டது. ஆறாம் மாதம் ஜூன் மாதம் முதலாம் தேதியிலே வந்து நிற்கிறோம். இந்த காலை வேளையில உங்களுக்கு என்ன வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று நான் கடந்த நாட்களாக யோசித்துக் கொண்டிருந்த பொழுது கர்த்தர் எனக்கு ஒரு அருமையான சங்கீதத்தை தந்திருக்கிறார். அந்த முழுமையான சங்கீதத்தை இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு சொந்தமாக்குகிறேன். அதன் முதல் வசனம் இப்படி இருக்கிறது, என்னவென்று கேட்டால், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். இந்த சங்கீதத்தை குறித்து வாசிப்போமேயானால் it's a song of degrees என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு தாழ்மைப்படுத்தப்பட்ட இடத்திலிருந்து ஒன்றொன்றாய் மேன்மையாக்கி கொண்டே சாங் ஆஃப் டிகிரீஸ், கீழிருந்து மேலே நோக்கி போகிற ஒரு சங்கீதம். அதில் முதல் வசனம் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இதை ஆக்கியோன் சொல்லும்போது என்ன சொல்றான்னு கேட்டா, எனக்கு இங்கிருந்து ஒத்தாசை வருமா, அங்கிருந்து ஒத்தாசை வருமா, மலை போல நம்பி இருந்தேன் என்று சொல்லி சொல்லப்படத்தக்கதானே நிறைய மக்கள் இருக்காங்க. ஐயோ, அவனை மன மலை போல நம்பியிருந்தேன், லாஸ்ட் மினிட்ல கைவிட்டுட்டாங்க. இது பல இடங்களிலிருந்து பலருக்கு சொல்ல கேட்டிருக்கிறது. நானே கூட சொல்லியிருந்திருக்கிறேன், நீங்களும் சொல்லியிருந்திருப்பீர்கள். பர்வதத்தை நோக்கி இருந்தா அப்படித்தான் இருக்கும். ஆனா அதற்கு அடுத்த வசனங்களிலிருந்து நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடியதான ஒத்தாசை அது மனுஷரிடத்திலிருந்து வரக்கூடியதான ஒத்தாசைகள் அல்ல. மனுஷன் உள்பட வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். ஆனால் இந்த ஒத்தாசை அங்கிருந்து வரும்போது என்ன நடக்கும்னு சொல்றதை கீழே உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நான் இதை விவரித்து சொல்லாதபடி சங்கீதத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன சொல்லியிருக்கிறது? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்படி வரும்போது உன் காலை அவர் தள்ளாட ஓட்டார். உன்னை காக்கிறவர் உறங்க மாட்டார். அவர் யார் தெரியுமா? இஸ்ரவேலை காக்கிறவர். அவர் எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. எந்த நேரமும் விழிப்புள்ளவராய் தன்னுடைய குழந்தைகள் மேல் கவனம் வைத்திருக்கிற தாயை காட்டிடும் எந்த நேரமும் நம்மை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிற கர்த்தர். இங்கே எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னுல சொன்னது போல, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நம்மை பற்றி எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிற கர்த்தர், அப்படி நினைத்து கொண்டிருக்கிறவர் ஆனபடினாலே அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உனது வலது பக்கத்துல உனக்கு நிழலா இருக்கிறார். பயங்கரமான வெயில் காலம், வெளியே போக முடியல, உடம்பெல்லாம் எரியுது, கஷ்டமா இருக்கு. ஆனா அந்த பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கடைசியா சொல்லியிருக்கிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்மாவை காப்பார்.
கடைசி வசனம் என்ன சொல்லியிருக்கு? கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். அந்த இது முதற்கொண்டு என்கிற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணுங்க. எப்போ என்று கேட்டால், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் எப்பொழுது என் கண்களை ஏறெடுத்தேனோ அந்த நாள் முதல் என் போக்கையும் என் வரத்தையும் என்றென்றைக்கும் காக்கிற ஒரு நல்ல தேவன். இந்த வார்த்தைகளினாலே இந்த ஜூன் மாதம் முதலாம் தேதி உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தில் நீ தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களுடைய ஒத்தாசை மனுஷிடத்திலிருந்தோ தலைவர்களிடத்திலிருந்தோ அரசாங்கத்திடத்திலிருந்தோ மற்ற எங்கிருந்தும் இல்லை, வானத்தையும் பூமியும் உருவாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரும் என்று அந்த அறிவை எங்களுக்கு இன்றைக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம். அங்கேயே நாங்கள் நோக்கி பார்த்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். போக்கையும் என்று வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் போக்கையும் உங்கள் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பாராக. God bless you abundantly again and again and again and again. இன்று காலை ஆறு மணிக்கு சபையில் ஆராதனை உண்டு. தக்க சமயத்தில் கடந்து வாருங்கள். கர்த்தருடைய கிருபை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.